கோவளத்திற்கு ஜியோனா நகரத்து புனித கத்தேரின் அம்மாள் புனிதையை பாதுகாவலியாக கொடுத்திருக்கிறார். கோவளத்தின் முதல் பங்கு புனிதராக புனிதர் லாரன்ஸ் இருந்திருக்கிறார். கோவளத்தில் கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்டு அநேக மக்கள் தட்டு தடுமாறி கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்நேரத்தில் இந்த கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்டு பலர் இறந்திருக்கிறார்கள், சிலர் ஊரை விட்டே வெளியேறியிருக்கிறார்கள். இந்த நோயிலிருந்து விடுதலை பெற புனித இஞ்ஞாசியாரை நோக்கி மன்றாடி இருக்கிறார்கள். இந்த கூக்குரலை கேட்ட புனித இஞ்ஞாசியார் அவர்களுக்கு நலம் அளித்ததாக புள்ளி விவரங்கள் சொல்கிறது. அதே புனிதர் செய்த புதுமையை கண்டு மக்கள் அனைவரும் புனித இஞ்ஞாசியாரையே பின்தொடர்ந்து அவரையே பங்கு பாதுகாவலராக வைக்க வேண்டுமென திட்டமிட்டிருக்கிறார்கள்.